செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. உதவிங்கிறது பொதுவாகவே உறவினர்கள் உதவி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வாங்க, நண்பர்கள் உதவி செய்வாங்க, தெரிந்தவங்களும் உதவி செய்வாங்க. செய்யாமல் செய்த உதவிக்கு, யாருன்னே தெரியாத ஒருவருக்கு உதவி தேவைப்படுது, அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. வையகம் இந்த பூமியையும் வானகமும் விண்ணுலகத்தையும் ஆற்றல் அரிது கொடுத்தா கூட அதுக்கு ஈடாகாதான் அந்த உதவிக்கு, அவ்வளோ பெரியதான். தெரியாதவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி வையகத்தையும் வானத்தையும் விட உயர்ந்தது. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. பொருள்: செய்யாமல் தனக்கு முன் ஓர் உதவி செய்யாதிருக்க, செய்யாமல் இருக்க, செய்த பிறருக்கு செய்த உதவிக்கு, தெரியாதவர்களுக்கு முன்பின் தெரியாதவர்களுக்கு செய்த உதவிக்கு வையகமும் மண்ணுலகும் வானகமும் விண்ணுலகும் ஆற்றல் கொடுத்தல் அரிது அரியது. விளக்கம்: யாரென்று தெரியாதவனுக்கு எந்த பலனும் இல்லாமல் உதவி செய்தால் அந்த உதவிக்கு மண்ணுலகும் விண்ணுலகும் கொடுத்தாலும் ஈடாகாது.